அப்ப அந்த காலத்துல அதி அதிகாரப்பூர்வமான தலைமை ஆசாரியன் யார் அப்படின்னா கைபா. அவன்கிட்ட கண்டிப்பா கொண்டு போய் விசாரணை நடத்தணுங்கிறதுக்காக கொண்டு போறாங்க. நான்கு சுவிசேஷர்களும் இதை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, மரண தண்டனை என்பது எந்த தலைமை ஆசாரியனாலும் கொடுக்க முடியாது. அது யூதர்களுடைய சட்டமாக இருந்ததுனால அவனும் கேட்டான், நீர் தேவனுடைய குமாரனா?
குமாரன்.
இயேசு சொன்னார், ஆமாடா, நான் தேவனுடைய குமாரன் தான். உடனடியாக ஆடையை கிழித்தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா தெரியும், மத்தேயு இருபத்தாறு அறுபத்தைந்துல ஆடையை என்ன செய்தான்? கிழித்தான். இவன் ஆடையை கிழித்ததுனால இவனோட அந்த ஆசாரிய பதவி நின்று போனது. இவனுக்கு பிறகு ஆசாரியர்களாக யாருமே இந்த பூமியில லேவி வம்சத்தை சார்ந்தவர்கள் வர முடியல. ஏன் அப்படின்னு சொன்னா, தேவன் லேவியராகமம் பத்து ஆறுல சொல்லியிருந்தார், எந்த ஆசாரியனும் ஆடையை கிழிக்க கூடாது. அப்படி கிழிக்க கூடாதுன்னு தேவன் ரெண்டு இடத்துல சொல்லியிருந்தார். லேவியர் இருபத்தி ஒன்னு பத்துலையும் சொல்லியிருந்தார், ஆசாரியனாக இருக்கிறவன் ஆடையை கிழிக்க கூடாது. ஆனால் இந்த கயபா ஆடையை கிழித்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு பிறகு யூதர்களுக்கு ஆசாரியன் இல்லை. அந்த லேவி கோத்திரம் அதோட